ஆனால் உள்ளே போனோன்னே அவர் ஒரு வார்ம் welcome கொடுத்து உடம்புல உள்ள எல்லா அச்சத்தையும் சரி பண்ணி விட்டார். ஹலோ மிஸ்டர் ஹரி, எப்படி இருக்கீங்க, வாங்க அப்படின்னு. ஏய், இவ்வளோ பெரிய டேரக்டர் ஒரு அசிஸ்டன்ட் சார் வந்த பையன்கிட்ட வந்து இப்படி பேசுகிறாரு. நான் யானை டைமில் போய் கமல் சாரை போய் பார்க்க போனாங்க. கரெக்டாக விக்ரம் ரிலீஸ் ஆகிருக்கப்போ எனக்கு என்ன ஒரே பயம்னா, விக்ரம் பார்த்தியான்னு கேட்பாரு, நம்ம பார்க்கல. அருண் சார் சொல்லிட்டு இருக்காரு சார் அப்படின்னு சார் படம் அப்படின்னு நான் அமைதியாக அப்படின்னு நின்றுருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. உங்கள் மொபைலே வச்சுட்டு காலையில் வச்சுட்டு சாயங்காலம் வந்து பாருங்கள், மேலே தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வரும். அது மாதிரி நம்ம சும்மா உட்காந்தோன்னா இதாயிரும். வேலை செய்யாமல் உட்காந்துட்டு நான் கதை பண்ணுறேன்னு உட்காந்தா சும்மா உட்கார மாதிரி ஆயிரும். இதுதான் நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுவேன். இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே நீங்கள் கதை பண்ணுங்கள். வாய்ப்பே தேடி ஆக்சுவலாக ரொம்ப அலையலை நான். ஆக்சுவலாக நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறது தான் நிறைய வாய்ப்பு தேடி அலைஞ்சேன். டைரக்டர் வாய்ப்புன்றது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சுலபமாக கிடச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான்
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நிகில், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். 26ஆம் தேதி Rathnam வெளியாகுது உலகமெங்கும்.
ஆமாம்
உங்களோட 17வது படம்.
ஆமாம்,
தொடர்ந்து ஹிட்டு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்க, அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சார். ஹரிகிருஷ்ணன் ஹரியா மான அந்த ஜேர்னி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த ஜேர்னியவே வேணாம். ஹரிகிருஷ்ணன்னே நான் வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். ரியல் எஸ்டேட், மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ் தெரியும், நிறைய விஷயங்கள். அது இல்லாமல் சின்ன சின்ன வேலைகள் நிறையா செஞ்சுருக்கேன். ஸோ அங்கேருந்து சினிமாவுக்கு வரணும்னு டிசைட் பண்ணும்போது நம்ம சினிமாவுக்குன்னு ஒரு பேர், சில பேர் வந்து வேறு ஒன்று மாற்ற கூட செய்வாங்க. எனக்கு மாற்றுறதுல விருப்பம் இல்லை பெருசாக. அதனால் ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த ரெண்டு ஹரியை மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். ஏன்னா டக்குன்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போதே வந்து சரண் சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் ஹரின்னு பேர் போட்டிருக்கேன், சரண் ஷார்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படி போட ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ எனி டைம் ஹரியாகவே இருக்கிறதுக்காக ஹரின்னு பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படி ஓடிட்டே இருக்கிறோம்.
சார், ஒரு ஒரு இயக்குனருக்கும் நடிகருக்கும் கேபி சார்ன்றது ஒரு கனவு. ஸோ உங்களோட முதல் படம் கல்கி, கேபி சார் கூட ஒர்க் பண்ணீங்க. அந்த கல்கியோட ஃபாண்ட்டே என்னன்னா, அந்த லோகோவே அந்த பெண் தன்னைத்தானே செதுக்கி கொள்கிறாள்ன்றது அதோட கான்செப்ட். ஸோ நீங்க கேபி சார்ட்ட உங்களை நீங்கள் என்னவாக செதுக்கி கொண்டீர்கள்? கேபி சாரிடம் நீங்கள் கற்றதும் பெற்றதும் என்ன?
ஆக்சுவலாக சின்ன திருத்தம் தான். நான் அதுக்கு முன்னாடியே வந்து செந்தில்நாதன் சார்கிட்ட 10 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஜேர்னி நிறையா. அப்புறம் தான் நான் வந்து கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ண வரேன் நான். ஸோ கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ண வர்றதுக்கே நான் செதுக்கிக்கிட்டு தான் வந்தேன். அதாவது அது விளையாட்டான விஷயம் கிடையாது. அவர் வந்து அவர் பக்கத்தில் போய் நிற்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் அது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுன்றது அது வந்து கனவுலேயே நிறைய. ஸோ அதுக்கு வர்றதுக்காகவே நான் வந்து நிறைய செதுக்கினேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி மின்பிம்பங்கள் அவங்களுடைய இன்னொரு கன்சர்னில் டிவி சீரியல்லாம் ஒர்க் பண்ணி ஆமாம், இன்னும் ஸ்கூல்லே ஒர்க் பண்ணி, அமீர் ஜான் சார்கிட்ட ஒர்க் பண்ணி, அங்கே வந்து நம்மளை கூப்பிடணும் யாராவது கேபி சார்கிட்ட வாணி, அந்தளவுக்கு நம்ம எதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு பரபரப்பாகவே அங்கேயும் நிறைய ஆக்ஷன் பிளாக்கெல்லாம் பண்ணி, ஷூட்டிங்காக தான் எல்லாம்.
ம். ம்.
ஷூட்டிங்னாலே ஒரு பயங்கரமான ஆக்ஷன் பிளாக் ஒன்று நடக்கும்ல. அதாவது அசம்பிளிங்கில் ஏன்னா ஒரு அசோசியேட் டைரக்டர் இருக்கும்போது எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ண வேண்டியிருக்கும். கோஆர்டினேட் எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். இப்போ என்னோட கோ டைரக்டர் ஜானு கூட நிறைய ஆக்ஷன் பிளாக் இருக்கும்.
ஆமா.
எப்படி இருக்கும்னா, யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் டெக்னீஷியனை வந்து இந்த டைம் வரணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேறு ஒரு இது இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க டேட்டு, வரமாட்டேம்பாங்க. அப்புறம் அடிச்சு பிடிச்சி ஓடி போய் அங்கே போய் அவங்கள கண்டிப்பாக வந்தே ஆகணுன்ற ஒரு ப்ரெஷர் போட்டு அங்கே வந்து வாய் வார்த்தை தகராறு எல்லாம் ஆகி அப்புறம் வந்தே ஆகணும்னு சொல்லி ஒரு வழியாகி ஒரு தொல்லை தாங்க முடியாமல் வந்து இப்படிலாம் வந்து, ஏன்னா அந்த வேலை நடக்கணுன்ற ஒரு ஆக்ஷன் பிளாக் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நானும் அந்த சீசன்லாம் நிறையா பண்ணி எனக்கு வந்து அவங்க அங்கே உள்ள மேல் மட்டத்தில் உள்ளவங்களை நம்மளை வந்து கவனிக்க வச்சு சரண் சாரோட ஹெல்ப்பு, அவர் தான் நான் அசிஸ்டன்ட் அங்கே சேர்றதுக்கு பெரிய ஹெல்ப்பு.
ம். ம்.
ஸோ அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு போனார். அப்புறம் ரொம்ப பயந்துட்டு தான் போனேன் அவர்கிட்ட. ஐயோ எப்படி அவர் எப்படி போய் பேசுகிறது அவர்கிட்ட அப்படின்ற அளவுக்கு. ஆனால் உள்ளே போனோன்னே அவர் ஒரு வார்ம் welcome கொடுத்து உடம்புல உள்ள எல்லா அச்சத்தையும் சரி பண்ணி விட்டார். டக்குன்னு, ஹலோ மிஸ்டர் ஹரி, எப்படி இருக்கீங்க, வாங்க அப்படின்னு. ஏய், இவ்வளோ பெரிய டேரக்டர் ஒரு அசிஸ்டன்ட் சார் வந்த பையன்கிட்ட வந்து இப்படி பேசுகிறாரு, இதான் அவர் அந்த இடத்துல இருக்கார்.
அ. ம்.
அதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து ஏபிசிலேருந்து கற்றுக்கிட்டா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம சேனல் இன்டர்வியூ தானே, அப்போ ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு எக்ஸ் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி கேபி சார் அவர் எனக்கு ஏபிசிலேருந்து, நாங்கள் வந்து அப்போ வந்து கிரிக்கெட்லாம் விளையாடுவோம்.
ஆமா.
ஏபிசிலேருந்து கற்றுக்கிறதுனா என்ன என்ன கற்றுப்பாங்க, என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு எல்லாரும் அதே மாதிரி பேசுகிறாங்களே, வேணும்னு இப்படி பேசுகிறாங்களோ, இப்படிலாம் நாங்கள் பேசியிருக்கோம் பிஃபோர் சினிமா நான் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போன தான் தெரியுது, ஏபிசிடிக்கு முன்னாடி ஏதாவது மைனஸ் ஏ மைனஸ் பிலேருந்தே கற்றுக்கிற மாதிரி தான். அதாவது அப்படி ஒரு தெளிவு கொடுத்துருவாருங்க, தெளிந்த ஒரு டெக்னீஷியன் அவர் மாதிரி. உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு புரியும் என்ன வேலை செய்கிறோன்றது, நம்ம கூட இருக்க நமக்கு புரிகிற மாதிரி அந்த வேலை இருக்கும். அங்கே போனோன்னே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வண்டியை வந்து கரெக்டாக ஓட்டுறதா இல்லை ரேஷாக ஓட்டுறான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க. வண்டி உங்களுக்கு ஸ்டேரிங் வந்து கரெக்டாக பிடிக்கவே சொல்லி கொடுத்துருவார் அவர். அது வந்து அவரே சொல்லி தரல மாட்டார், நமக்கு போனோன்னு புரிஞ்சிடும். ஏன்னா ஷார்ட் டிவிஷன் பண்ணி சொல்லும் போதே உங்களுக்கு வந்து அங்கேயே செதுக்கிக்கலாம். தான் நீங்கள் சொல்கிறீங்க இந்த கல்கி மாதிரி நம்ம அங்கேயே செதுக்கிக்கிட்டே இருப்போம். டெய்லி நம்ம மேலே இருந்து தேவையில்லாத பொருள் போயிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு ஷேப்புக்கு வந்துட்டு இருப்போம். அங்கே ஒரு அப்படி தான் வந்து அவர்கிட்ட இருந்து வந்த பெரிய பெரிய டேரக்டர்ஸ், வசந்த் சார்லேருந்து, சுரேஷ் கிருஷ்ணாலேருந்து, நம்ம சரண் சார்லேருந்து, சமுத்திரகனி சார்லேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. யார் பேர் யார் விட்டா மன்னிச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி எல்லாருமே வந்து அங்கேருந்து வந்தவங்க தான். நானும் அங்கேருந்து தான் வந்திருக்கேன். அப்படி தெளிவு கற்றுக் கொடுத்தாரு. ஒரு நாள் வந்து ஒரு ஒரு கேட்டு வந்து ஏதோ ஒரு தூரத்தில் கார் வர்ற ஷாட்டு, அந்த கேட்டு வந்து ஏதோ திறந்து வச்சு ஏதோ சம்திங். அவர் வந்து ஏய் மூடுப்பா அப்படின்னாரு. அப்போ சேர்ந்த ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். மூடு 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 அப்படின்னாரு. மூடி சரின்னு ஒன்று சார் டேரக்டர் சொன்னால் சரின்னு மூடிட்டேன். நான் முதல்ல நான் என்ன நினச்சேன்னா அந்த கார் வர்றது தெரியணுமன்றக்காக திறந்து வைக்கணுமோ, கார் உள்ளே வரணுமோ. பட் அவருக்கு ஷார்ட் வந்து முதல்ல கேட்டு மூடி இருக்க மாதிரி ஏதோ ஷார்ட் இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு கூப்பிட்டாரு. ஷார்ட்டு முடிஞ்சு அடுத்த ஷார்ட்டு சொன்னேன். அது அந்த டிஸ்டர்பன்ஸில் வச்சு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதனால தான் மூட சொன்னேன். அது அவர் சொல்லவே தேவையில்லை எனக்கு. அந்த அந்த கேட்டு கம்பிகளுக்கு நடுவில் அப்படி அந்த ட்ராக் அது வண்டி வந்துட்டு இருக்கும்போது எடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்ப்பா, அதனால தான் மூட சொன்னேன் அப்படின்னா. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இப்படி ஒரு டெக்னீஷியன் 100 படம் பண்ண டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட இந்த விளக்கம் சொல்லணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அதனால முதல்ல இந்த பெரிய இடத்துல இருக்கிறவங்களாம் வேறு லெவலில் இருப்பாங்க, பெரிய பொசிஷனில் இருக்காங்களே. இன்றைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலக நாயகன், இவங்கெல்லாம் வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவமே வேறு லெவலில் இருக்கும்.
நிச்சயமா.
நான் யானை டைமில் போய் கமல் சாரை போய் பார்க்க போனாங்க. ஒரு இது பார்த்துக்கோங்க, கரெக்டாக விக்ரம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்போது. சரியா, நான் வேறு ஒரு விஷயமா அவரை போய் பார்த்துட்டு நானும் அருண் சார் எல்லாம் போவோம், மாப்ஸ்லாம் போவோம். போகும்போது கீழே கீழே நாங்கள் போகும்போதே கீழே சார் வந்தார் அந்த நேரத்தில். ஸோ ஒன்றா பேசிட்டு லிஃப்ட்டில் ஏறணும். எனக்கு என்ன ஒரே பயம்னா, விக்ரம் பார்த்தியான்னு கேட்பாரே, நம்ம பார்க்கல. எப்போயுமே அது ஒன்று இருக்கும் தெரியுமா, ஒரு சக பார்க்கலன்றது வந்து ஒரு அதுவும் ஒரு விக்ரம் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. அது பார்க்க எனக்கு என்னன்னா என் படத்தோட ஃபைனல் ஒர்க்கில் இருக்கேன். ஸோ இப்போ வந்து அவர் கேட்குறாரு, அருண் சார் சொல்லிட்டு இருக்காரு சார் அப்படின்னு சார் படம் அப்படின்னு. நான் அமைதியாக அப்படின்னு நின்றுருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை சார் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. ஓகே அவர் விட்டார், அப்படி பார்க்கலன்னு சொல்ல விட்டார். அப்புறம் அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சு மேலே போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது சொல்றாரு, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இவ்வளோ வேலையை வச்சுட்டு ஃபைனல் ஒர்க்கில் இருக்கோம், ஒரு படம் பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை இப்படி சொல்கிறாருங்க அவர். நான் ஒருவேளை நான் இதுக்கு போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சங்கோச்சப்படுவாருன்னு சொல்லிட்டு ஆமாம் சார் பார்த்தேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய பொய்யா இருக்கும்.
ஆமா.
முதல்ல அவர் ஒருத்தனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு பாருங்க, என்ன ஒரு நாலேஜ், என்ன ஒரு. அதே மாதிரி ரஜினி சார், அவர் நின்றுக்கிட்டே தான் கதை கேட்பார், இல்லை நின்றுக்கிட்டே நம்மகிட்ட பேசுவார். நம்ம எழுந்து ஐயா நீங்கள் நான் நிற்பேன் அப்படியே நீங்கள் உட்காருங்கன்ட்டு, அது எவ்வளோ சின்ன ஆளுதான் அவங்கள உட்கார வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருப்பார். இப்போ அந்த சின்ன சின்ன பொசிஷன் தான் நான் சொல்ல, ஒரு சின்ன டெக்னீஷியனாக இருக்கலாம், அதை தான் சொல்கிறேன். சின்ன ஆள் பெரிய ஆள்னு அப்படி சொல்லல, நான் ஒரு டெக்னீஷியன். இப்போ அவங்களும் எழுந்துச்சு நிற்கும் போது அவர் கண்டுக்காம அப்புறம் அவர் உட்கார்றப்ப அவங்க உட்காந்தா விடலாமே, ஏ no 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 yes yes. அதே மாதிரி படம் ஏதாவது போட்டு பார்க்க போனால் கூட வெளியிலலாம் நிற்க விட மாட்டார் ரஜினி சார். இப்போ நம்ம படம் ஒன்று பார்க்க வராரு அப்படின்னா யார் நமக்கு தெரியும் அவருக்கு பிடிக்காதுன்னு, அவர் ஜஸ்ட்டு ரிசீவ் பண்ண வந்தேன் சார், இல்லை நான் நிற்க மாட்டேன் ஓடிடுவோம், நிற்க விட மாட்டார் யாரையுமே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும். அந்த பண்பு தான்.
ஏன் உங்களுக்கு ஏன்னா நான் ஞாபகம் தான் படுத்துகிறேன்.
கண்டிப்பா. நிச்சயமா ஞாபகம் இருக்கு.
இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய சரி, அவங்க வெளியில் சும்மா நிற்கிட்ட அவங்க படம் நிற்கிறாங்க, நம்ம உள்ள படம் மாதிரி ஐயோ எனக்காக யாரும் வெயிட் பண்ணக்கூடாது, வேஸ்ட்டாக வெயிட் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
அவங்கெல்லாம் தான் அந்தந்த இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து கேபியோட படைப்புன்றது மிகப்பெரிய ஒரு, ஏன்னா பயங்கரமான ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையெல்லாம் எடுத்துட்டீங்க.
படைப்புகள். ஆமா,
ஐயோ, இங்கே பேசுகிறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
உங்களோட ஆரம்பத்துல இருந்து நான் உங்க கூட டிராவல் பண்ணது பார்த்துருக்கேன். அந்த அல்லி ஒரிஜினல்ல வந்து ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, ராதாகிருஷ்ணன் ரோட்ல ஒரு சந்து உள்ள ஒரு வீட்டுல ஷூட்டிங் இருக்கும். 6 மணிக்கு பேக்கப் பண்ணோடனே சரண் சார் வந்து நாளைக்கு எடுக்க போற சீன் உங்ககிட்ட பேசிட்டு அவர் கிளம்பிடுவாரு. நீங்க வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட நாளைக்கு ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் எல்லா லிஸ்ட்டு கொடுத்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா 5:30 மணிக்கு 2 பைக்ல 3 பேர் வருவாங்க.
ம்
வந்தோடனே முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 3 பேரு கம்பெனில இருந்து காஃபி டீ கூட குடிக்க மாட்டாங்க.
ம்
ஸோ நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நீங்க அந்த பைக்ல ஏறிட்டு உங்களோட படம் டிஸ்கஷனுக்கு போயிடுவீங்க.
ம்
ஸோ அந்த உழைப்பு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்றது வந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ சரண் சார் சொன்ன மாதிரி அப்பயே நம்ம வந்து எப்படி டைரக்ட் பண்ண போறோம், நம்ம வந்து கதை பண்ணி வச்சிருவோன்ற அந்த ஃபயர் உங்ககிட்ட இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு?
இன்ஸ்பிரேஷன் தான். நமக்கு எப்படியும் வந்து தனியாக ஒரு டைம் கிடச்சி உட்காந்து கதை பண்ணால் நம்மளே வந்து சும்மா உட்காந்தா தூசு ஓவராக அடைஞ்சு போயிடும். நீங்கள் ஒரு உங்கள் மொபைலே வச்சுட்டு காலையில் வச்சுட்டு சாயங்காலம் வந்து பாருங்கள், மேலே தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வரும். அது மாதிரி நம்ம சும்மா உட்காந்தோன்னா இதாயிரும். வேலை செய்யாமல் உட்காந்துட்டு நான் கதை பண்ணுறேன்னு உட்காந்தா சும்மா உட்கார மாதிரி ஆயிரும். இதுதான் நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுவேன். இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே நீங்கள் கதை பண்ணுங்கள், அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் தான் ஒதுக்கி ஆகணும். நீங்கள் தான் உங்கள் தூக்கம் 8 மணி நேரம் தூங்காதீங்க, 5 மணி நேரம் தூங்க, அந்த 3 மணி நேரத்தில் கதை பண்ணுங்கள். சீக்கிரமாக குளிங்க, 1 மணி நேரம் குளிக்காதீங்க. 10 நிமிஷத்தில் குளிச்சுட்டு அந்த 50 நிமிஷத்தில் கதை பண்ணுங்கள். எனக்கே ஒரு நாள் டேரக்டர் வெளியூர் எப்படியோ நான் இப்படியே இருந்துட்டு இருப்போம். வெளியூர் ஒரு 5 நாள் போகிறப்போ அந்த 5 நாள் லீவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு ஆஃபீஸில் என் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள். என் ஆஃபீஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்கள் ஒவ்வொருத்த கதையை பேசிக்கோங்க. அது மாதிரி பண்ணலாம்ல.
ஆமா,
தனியாக நான் வந்து கதை பண்ணுறேன்னு சொல்லி லீவ் விடாதீங்க. உங்கள் மனசே தூசு அடைஞ்சு போயிடும். ஏன்னா வேலை செஞ்சுட்டு ஆடிய கால்களும் ஓடிய கால்களும் வந்து நின்னாச்சுன்னா அப்புறம் வந்து அது வந்து அப்படித்தானே உங்களுக்கு. நமக்கு மனதளவில் நம்ம வந்து சும்மா இருந்தால் ஒரு ideal
correct. Idle brain is devil.
Devil's work ஷாப்பா அந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி மைண்டு வந்து துருப்பிடிச்சி போயிடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் நான் அன்றைக்கி கடைபிடிச்சது. நம்ம எல்லா டேரக்டர்ஸ்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நம்ம இப்போ ஒர்க் பண்ணுறது தான் ஒர்க்கு. ஐ மீன் இப்போ கேதர் பண்ணுறது இப்போ பண்ணுறது தான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பெயின் தான்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம டேரக்டர்ஸ் போடுற அவஸ்தை, நான் ஒர்க் பண்ண எல்லா டேரக்டரும் பெயின்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க தான். செந்தில்நாத் சார்லாம் வந்து காலையில் வந்து ஒரு 2:30 மணி 3 மணிக்கு பேக்கப் பண்ணி ஒரு 3, 3:15 வீட்டுக்கு வருவார். வந்துட்டு எப்போ படுப்பார் தெரியாது, காலைல 5:30 மணிக்கு வெளியே வந்து நிற்பார். குளிச்சு ரெடியாகி விபூதி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்த ஜேர்னி ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு 2 ஷூட்டிங் 3 ஷூட்டிங் இப்படி போயிட்டுருக்கும். ஸோ அந்த உழைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படிலாம் பணம் கூட தேவையில்லை. ஆனால் ஒரு படத்தை கமிட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக முடிச்சு கொடுக்கணுன்றக்காக அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணது. அந்த மாதிரி ஒவ்வொரு டேரக்டர்ஸோடய ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். நான் அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி.
Correct
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயின்ஃபுல்லாக தான் அந்த லைஃப் இருக்க போகுது. அங்கே போய் உட்காந்துட்டு நீங்கள் ரூம் போடலாம், அப்போ டிஸ்கஸ் பண்ணி கதை பண்ண முடியாது.
correct
அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்ச அப்புறம் தான் நீங்கள் கதை பண்ண முடியும்.
correct.
வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து ஓடுறதுக்கு தான் டைம் சரியாக இருக்கும். ஹீரோ மீட்டிங் கூப்பிட்டாரு, மியூசிக் டைரக்டர் மீட்டிங் கூப்பிட்டாரு, கேமராமேன் இன்னைக்கு வர்றாரு, அவருக்கு கதை சொல்லு, ப்ரொடியூசரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றாரு இப்போ ஃபஸ்ட்டு படத்தில், அவருக்கு கொஞ்சம் சொல்லு, அவர் தான் இவருக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறவர். ஐயோ இவரை இம்ப்ரெஸ் பண்ணதோட இவர் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணு, இதெல்லாம் வரும்.
ஆமா.
ஸோ இது மாதிரி இதுக்கே நேரம் சரியாக இருக்கும். ஐயோ இந்த ஹீரோயின் கிடச்சா நல்லா இருக்குமே, ப்ரொடியூசருக்கு பட்ஜெட் இருக்குமா, ஐயோன்னு அந்த ஃபஸ்ட்டு படத்தில் கடந்து பரிதவிப்போம்ல, அது எப்போவுமே நமக்கெல்லாம் இருக்கும்.
பரபரப்பு பரபரப்பு.
ஐயோ இந்த படத்துக்கு யார் வரப்போகிறா, ஐயோ கரெக்டாக இருக்கணுமே, நடிக்க தெரியணுமே, டைலாக் பேச தெரியணுமே, நிறைய டைலாக் எழுதி வச்சுருக்கோம். ஒரு லாங்குவேஜ் தெரியாத பொண்ணை போட்டால் டைலாக் கற்றுக் கொடுக்குறதுலே நம்ம டைம் போயிடும். அப்புறம் பர்ஃபார்மன்ஸுக்கு டைலாக்கை கற்றுக் கொடுத்து வர்றதுக்குள்ளே சீன் முடிஞ்சு போயிடும். அப்போ நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி ஷார்ட் எடுக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் கடந்து நம்ம போராடிக்கிட்டே இருக்க போகிறோம். இது மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்தால் அது ஒரு போராட்டம், காஸ்டியூம் எடுத்தால் அது ஒரு போராட்டம், லொக்கேஷன் போராட்டம், மேனேஜர்ஸ்கிட்ட போராட்டம், இப்படி இப்படி தான் இருக்க போகுது.
ஆமா.
ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஷோல்டரில் சுமக்கிறப்போ தலையில் சுமக்கிறதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கார், தோளில் சுமந்துட்டு இருப்பீங்க உங்கள் வேலையை, அது வந்து கொஞ்சம் கம்மி மண்டையில் சுமக்கிறத விட.
ஆ.
அந்த நேரத்தில் தான் நீங்கள் கதை பண்ண முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட படையை வந்து நல்லா சேனையை வந்து திரட்டி வச்சுக்க முடியும்.
கரெக்ட்.
அந்த டைம் தான். அதனால தான் நான் வந்து கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணோன்னே நான் ஆக்சுவலாக வந்து ரொம்ப முன்னாடியே படம் பண்ணுறதால எனக்கெல்லாம் வாய்ப்பு கூட கிடச்சிது, கதை சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிது. நான் அவாய்ட் பண்ணிட்டேன் அந்த டைமில். நான் வந்து ஒரு 93 வள்ளிலாம் ஒர்க் பண்ண டைம்லலாம் கூட எனக்கு வந்து நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கதை சொல்ல போவாங்க. இப்போ நிறையா கம்பெனியில் கதை கேட்பாங்க தெரியுமா, க்யூவில் உட்காந்து கதை சொல்லலாம் எல்லாம் அப்படி இருந்துச்சு நிறையா.
ஆமா.
அதுவும் சூப்பர் குட்லலாம் க்யூவில்னு கதை சொல்லுவாங்க. அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து சூப்பர் குட்டு சௌத்ரி சார்லாம் one of the best producer, one of the producer.
நிச்சயம்.
அத்தனை பேருக்கு வாய்ப்பு. என்ன தைரியம் பாருங்கள், டிசைடிங் கெப்பாசிட்டி, இந்த படம் நம்ம எடுக்கலான்ற ஒரு புது டேரக்டர் நம்பி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அந்த டைமில் நான் வந்து என்ன பண்ணேன், அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். வேண்டாம், கொஞ்ச நாள் நல்லா கற்றுப்போம், நமக்கு அவசரம் இல்லை. ஏன்னா இது வந்து அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். வாத்தியார வேஷம் போட்ட பிறகு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை வந்துடுவோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுவோம், டைம் இருக்காது அப்படின்ட்டு தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அதில் தான் எனக்கு கேபி சார்கிட்ட வாய்ப்பு கிடச்சிது.
ஓகே.
ஸோ கேபி சார்கிட்ட இருந்து சரண் சார்கிட்ட வரும்போது வந்துன்னா கேபி சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட உடனே ஐயோ இது வந்து நம்ம கரெக்டாக போய் லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி சைலண்டாக இருந்துட்டேன். வாய்ப்பே தேடி ஆக்சுவலாக ரொம்ப அலையலை நான். ஆக்சுவலாக நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறது தான் நிறைய வாய்ப்பு தேடி அலைஞ்சேன். டைரக்டர் வாய்ப்புன்றது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சுலபமாக கிடச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் பெரிய டேரக்டர்ஸ் கூட, பெரிய ஹீரோஸ் கூட, பிரசாந்த், சிம்ரன் இந்த காம்போவில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பார்த்தேன் ரைசன்.
ஆமா.
ஸோ அவங்களாம் பேசும்போது what next sir அப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது, ஏய் உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு சீன் எப்படி இருக்குது சிம்ரன், இந்த மாதிரி ஒரு சீன் எப்படி இருக்குது, ஓ எஸ் வெரி நைஸ், ஏ நைஸ்யா, ஏ பிரசாந்த், இப்படிலாம் அவங்களுக்குள்ள பேசிட்டு இப்படி வந்து ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து இது என்ன இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னா சரண் சார்ன்ற ஒரு மனிதர் அவர் நண்பனாக இருந்ததுனால தான். இல்லை இன்னொருத்தராக இருந்தால் இவ்வளோ ஈஸியாக நம்ம எல்லார்ட்டையும் பழக முடியாது.
ஆக்சஸ் பண்ண முடியாது.
பரத்வாஜ் சார்கிட்ட ஏ என்ன ஹரி என்ன பண்ணுறீங்க, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறதா உத்தேசம் சார், நீங்கள் தான் எனக்கு மியூசிக் பண்ணணும் இப்படி சொல்லுவீங்க, அப்புறம் ஓடி போயிருவீங்க நீங்கள். அப்படி சார் இன்றைக்கே டியூன் போடுங்க சார் அப்படின்னு ஏதாவது ஒரு ஜாலியாக இப்படி இந்த காம்போவில் தான் நான் போய் படம் பண்ணேன். இதில் எனக்கு சரண் சாரும் சேர்ந்து சப்போர்ட்டு.
கரெக்ட்.
நான் வந்து டைலாக் எழுதி தரேன், வேணா யூஸ் my name அப்படின்னு.
ம். ஆமா.
பட் அவர் டைலாக் எழுதுறதுக்கு வாய்ப்பு அந்த டைம் கிடைக்கல. அவர் அப்போது வேறு ஒரு படத்தில் பிஸியாக இருந்ததுனால எண்டில் வந்து என் பேரை போடாதீங்க, அது தப்பாயிடும், ஏன்னா என்னால் உட்கார்றதுக்கு டைம் இல்லை அதில். ஏன்னா நான் எழுதியிருந்தேன்னா பேர் போடலாம், ஒரு ரஃப் வெர்ஷன் கூட எனக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. நம்ம ஆரம்பிக்கும் போது அப்படி ஆரம்பித்தோம், அதனால் இப்போ போட்டிங்கன்னா தப்பாக இருக்கும் அப்படின்னு அவரே சொன்னார். ஸோ நானே தான் எழுதிட்டேன், அது அப்படியே போயிடுச்சு. ஸோ அது ஒரு ஹெல்ப் மாதிரி தான் பண்ணுறேன். அது எவ்வளோ பெரிய ஹெல்ப்பு, என் நேமை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறதெல்லாம்.
நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். அதில் தேவான மூவிஸு துரைராஜ் சார் வந்து நமக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் அவர். இது கொஞ்சம் விளக்கமாக ஏன் நான் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகலாம். ஏன்னா நான் மை இண்டியான்ற ஒரு படத்தில் ப்ரொடியூசர்கிட்ட சண்டை போட்டு ஓடினவன் நான் படத்துலேருந்து, பாதி படத்துலேருந்து.
நிச்சயம் நிச்சயமா. ம்.
அதுக்கு காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம், எனக்கு தான் பயங்கரமாக ட்ருப்புருன்னு இருப்பேன்ல நான் வேலையில். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூ சண்டை போட்டு ஓடிவிட்டேன். ஒரு வாரம் கழிச்சு என்ன குமார் சார் ஆஃபீஸில் பார்க்குறாரு அவர். என்ன பிரதர் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லாங்கன்னா உடனே ஓடிடுவீங்களா, வந்து வேலை செய்யுங்க பிரதர் அப்படின்னு அவர் உரிமையோட சொல்கிறாங்க. ஒரு ப்ரொடியூசரு, அவர் எவ்வளோ கிரேட் பாருங்க அவர்.
சார், Rathnam யாரு? ஹரியோட இன்னொரு ரெப்ளிகாவா இல்ல சொசைட்டில Rathnam யாரு?
ரிப்ளிகாலாம் என்னோட ரிப்ளிகாலாம் அப்படி கிடையாது. நான் யோசிக்கிற கேரக்டர் தான். நமக்கு வந்து ஒரு திடீர்னு ரோட்டில் ஒரு விஷயம் வரும்போது போய் அடிக்கணும்னு தோணும் தெரியுமா, அதை நம்ம செய்ய முடியாது, யாருமே அதை செய்ய வேணாம்.
ம். ம். ஆமா. ஆமா.
அதை வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஹீரோவை வச்சு நம்ம செஞ்சு அது வந்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அந்த வாய்ப்பில் வந்து அந்த ஹீரோவுக்கு ஒரு கேரக்டரைசேஷன், அது நம்ம கோவத்தை அந்த ஹீரோ மேலே ஏற்றி அவங்க மூலமாக நம்ம சாதிச்சுக்கிறோம், அவ்வளோதான். அது end of the fight edit பண்ணி பார்க்கும்போது நல்லா அது வந்து திருப்தியாக வந்ததுன்னா இப்போ நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, உன்னை இந்த மாதிரி தப்பு பண்ணவனை நல்லா நொறுக்கி எடுத்தான்டா அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வித்தியாச வித்தியாசமாக மக்கள் கெட்டு போய் கிடக்குறோம். எல்லாரும் சேர்த்து தான் சொல்லணும், என்னையும் சேர்த்து தான் சொல்லணும். நான் ஒரு இடத்துல பார்க் பண்ணால் அதான் கரெக்டான இடம்னு எனக்கு ஒரு இடம், நான் இன்னொருத்தர் பார்க் பண்ணால் அவன் தப்பாக பண்ணுறான்னு ஒரு ஜடம். இந்த மாதிரி இப்படி இப்படி வந்து எல்லாரும் மனசும் வந்து ஒரு கசா முசாபி தான். 60% எல்லாம் கெட்டு போயிட்டோம். ஒரு 40% மக்களால் தான் நாடு நல்லா போயிட்டுருக்குது. ஸோ இப்போ இந்த 60% கெட்டு போச்சுன்னு சொல்கிறதோட ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி கிடக்குறோம், எது கரெக்டு தப்புன்னு.
கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ஏன்னா நைட்டு 12 மணிக்கு சிக்னல் பகலில் 12 மணிக்கு ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்குது.
ம்.
அவன் நிற்க தோணுமா சொல்லுங்கள்? நான் வேணும்னே நிற்பேன்.
ஆமா.
ஏன்னா நான் வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஜாபில் இருக்கிறதுனால, எனக்கு வந்து சினிமாவில் இருக்கிறதுனால எனக்கு அதை தாண்டி போகணுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப உறுத்தும். ஏன்னா நான் நியாயம் நிறைய பேசுகிறேன்ல, நியாயமாக டைலாக் நிறைய எழுதுறதுனால சேர்றா விட்றேன்.
ம்.
நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை வந்து டைமிங்கையும் குறைக்க தெரியாது, அதை வந்து ஆரஞ்சு பண்ண மாட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்டுனா நான் சொல்கிறது வந்து இது வந்து அதிகாரிகள்கிட்ட வருது.
புரியுது.
இதை வந்து வந்து அரசாங்கம் ஒன்று அதிகாரிகள் பண்ண வேண்டிய விஷயங்களை சொல்கிறான். ஏன்னா அதிகாரிகள் தானே எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. உடனே நீ வந்து வந்து நான் ஒரு அரசியல்வாதியை குறை சொல்கிறோம் அதை அப்படியே நினச்சிக்கோண்ணா.
புரியுது.
இது வந்து காலகாலமாக 40 வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்க கூத்து தான் அது.
புரியுது. ஆமா.
அது வந்து ஒரு night okay after 10 o'clock ஒரு சிக்னலில் வந்து 40 செகண்ட்ஸ் நிற்கணும் ஒரு பர்டிகுலர் சிக்னல். நான் ஒரு இதை டீட்டெயிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நைட்டு 10 மணிக்கு மேலே அது 20 செகண்டாக மாறணும். அது அப்போ என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு 2 நாள் கழிச்சு நமக்கு இது இன்னும் 20 செகண்ட்ஸில் அது போயிடும் அந்த சிக்னல்.
ம். ஆ.
ஸோ நம்ம வண்டி வருதா வரல நின்று போகலான்ற அந்த மன இது வரும்.
ஆ.
எப்போவுமே அது 40 ஒரு வண்டி வரல நான் ஏன்டா சும்மா நின்றுட்டு இருக்கணுன்ற மூடு அவங்களுக்கு வந்துடுது.
ஆ.
நான் என்ன பண்ணுவேன்னா சினிமாக்கெல்லாம் போயிட்டு சத்தியம் தேட்டர் போயிட்டு வருவோம். வரும்போது கோடம்பாக்கம் சிக்னலில் எவனும் மதிக்க மாட்டான்.
ஆமா.
நான் என்ன என் பசங்க வந்து நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னா ராங் சிக்னலில் கரெக்டாக நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நான் நிற்பேன். நிற்கும் போது நிறைய பேர் நிற்காம நிற்காம போவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் நிற்பாங்க தெரியுமா, அப்போ நாங்கள் உள்ளே கிளாப் பண்ணிப்போம். நாங்கள் இப்போ நம்ம நின்னதுனால இன்னொருத்தர் வந்து நிற்கிறாரு, இதுதான் நமக்கு சக்ஸஸ். இவ்வளோ நேரம் நம்ம நின்னதுக்கு ஒரு 2 வண்டியை நிறுத்திட்டோம். ஸோ இவங்க வந்து ஃபர்தர் சிக்னல்ஸில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலமாக அது டெவலப் ஆகிடும். ஆனால் அந்த கோவம் மட்டும் அடங்க மாட்டேங்குது நமக்கு. எந்த கோவம்? அந்த சிக்னல் வந்து நைட்டு வந்து டைமிங்கை குறைக்கணும், இல்லைன்னா நீ ஆரஞ்சு சிக்னல் போட்டு சிக்னல் ஆஃப் பண்ணணும். ஆரஞ்சு சிக்னல்லாம் எல்லாருமே நின்று பார்த்துட்டு போகணும்.
ஆ.
அந்த டிசிப்ளின் நமக்கு வரணும். அவங்களுக்கு அந்த ஆரஞ்சு சிக்னல் கரெக்டாக போடுற அளவுக்கு, அந்த பிளிங்க் ஆகிற அளவுக்கு போடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் வரணும் அதிகாரிகளுக்கு.
ஆமா.
இது எதுவுமே மேட்ச் ஆகாமல் குழம்பி போய் கிடக்குறோம். இந்த குழப்பத்துல இருந்து தான் இந்த கதையே வருது. கோவத்தில்,
ஆ. அதனால தான் வெட்டி வெட்டி அடிக்கணும் அப்படின்றீங்க.
அந்த கோவத்தில் தான் சொல்கிறேன்.
ம்.
நீ வந்து இருக்கிறது 20 அடி ரோடு, வண்டியோட அகலம் வந்து 6 அடி, ஆனால் பார்க்கிங் எதிர்த்து 8 அடி தேவை.
ம்.
இந்த பக்கம் ஒரு 1.25 அடி வேணும், அந்த பக்கம் 1 அடி வேணும், இதெல்லாம் சேர்த்தா 8 அடி.
ஆ.
8 8 16 அடி போச்சுன்னா நடுவில் 4 அடிக்கு பைக் தான் போக முடியும்.
ஆமா.
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு போகணும். இப்படி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு பேஷண்ட்டை வந்து ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாமல் அங்கேருந்து துணியில் போட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு. இந்த மாதிரி ரோட்டில் ஃபுல்லாக வண்டி போட்டுடுறாங்க. வண்டி ரோடு நம்ம போடுறதுக்கு தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கணும்ல. இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த திமிரு பிடிச்ச கூட்டம் தான் அதெல்லாம் பண்ணுது. இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஏமாளியான இருக்க கூட இதை கேட்க முடியாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி கடந்து போயிடுறாங்க.
கடந்து போயிடுறாங்க.
நம்ம Rathnam என்ன பண்ணுறான், கோவத்தில் சொல்லி பார்த்தான் கேட்கல, பேசி பார்த்தான் மதிக்கலை, நைட்டோ நைட்டோ மொத்த வண்டியை அடிச்சு உடச்சிட்டான். என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ண தானே, 15 நாள் உள்ளே போகிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு டேரிங் ஒரு கேரக்டர். ஏன்னா இவனுங்களுக்கெல்லாம் வந்து சொன்னால் இவனுக்கு மண்டையில் ஏறாது, அடிச்சு உடச்சிட வேண்டியதுதான். எவனோ ஒருத்தர் ஒரு பொண்ணை வந்து வந்து அசிங்கப்படுத்தினா போய் கையை உடச்சிடணும் அவனை, அதுக்கப்புறம் நம்மளை பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவனை என்ன பொறுக்கிம்பாங்க, ரவுடிம்பாங்க, போலீஸில் வச்சு உதைப்பாங்க, பரவாயில்ல. ஆனால் நான் அது வந்து அதுக்காக போயிட்டு நான் போய் சும்மா போய் என்ன காரணம்னு கேட்டுட்டு இருக்க ஆள் கிடையாது. மௌனம் அவனுங்கெல்லாம் கையை உடச்சாங்கன்னா நீங்களாம் திருந்தனி கோவப்படுற ஆள். இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
புரியுது.
இப்படி ஒரு கோவப்பட்டு கோவப்பட்டு வந்து அவன் ஒரு எந்தெந்த பிரச்சனையை டீல் பண்ணுறாரு.
சமூகத்துல நிறைய பேர் கோவத்தோட இருக்காங்க, ஆனா கடந்து போயிடுறாங்க. கடந்து போகாம இறங்கி வேலை செய்யறாள் தான் Rathnam.
எஸ்.